யானை என்றதும் நமக்கு நினைவுக்கு வருவது அதன் மிகப்பெரிய உருவமும் அதன் அழகான இரு தந்தங்களும் தான். யானை தந்தங்களை பற்றி ஆச்சரியமான ஆறு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். யானைகள் இரண்டு தந்தங்களை கொண்டுள்ளன. ஆசிய யானைகளின் ஆண் யானைகளுக்கு மட்டுமே தந்தம் உண்டு. பெண் யானைகளுக்கு தந்தம் கிடையாது. ஒருவேளை இருந்தாலும் அது வளர்ச்சி இல்லாமல் இருக்கும்.
ஆனா ஆப்பிரிக்கா காட்டு யானைகளின் ஆண் பெண் இரு யானைகளுக்கும் தந்தம் இருக்கும்.
தந்தங்கள் பத்து அடி வரை வளரக்கூடியவை. இவை ஒவ்வொன்றும் அதிகபட்சம் நாற்பத்தைந்து கிலோ எடை வரை இருக்கலாம். யானையின் மேல் தாடையில் உள்ள கடவாய் பற்கள் தான் நீண்டு வளர்ந்து தந்தங்களாக அமைகின்றன. இந்த தகவல் ஆச்சரியமா இருக்கா?